Nilanthi என்ன சொல்றாங்க? I love the tone in which you present, dear doc. Sounds so therapeutic. Please share your thoughts about mood swings during perimenopause time. Thanks அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகே, ஸோ பெரிமெனோபாசல் டைம்ல மூட் ஸ்விங் இருக்கிறது ரொம்ப ரொம்ப காமன். ஸோ பெண்களே ஒரு இமோஷனல் பீப்புள் தான். ஓகே, இமோஷன்லெஸ்ஸாக ரொம்ப ஸ்ட்ரைட்டாக அப்படியே இருக்க மாட்டாங்க. இந்த உலகிற்கு அந்த இமோஷன்ஸும் வேணும். ரொம்ப அளவுக்கு அதிகமாக போகக்கூடாது, பட் இன் மாடரேஷன் அந்த இமோஷன்ஸ் வேணும். உலகத்தையே ஓட வைக்கிறது என்னதுன்னா பியூட்டிஃபுல் இமோஷன்ஸ் தான். இமோஷன்ஸ், மனித உடல் is capable, the human brain is capable of feeling, expressing and imagining so many emotions, millions and billions of emotions, mixture of emotions. So ஒரு இமோஷனை ஒரு டைம்ல ஃபீல் பண்ண முடியுமா? நோ. அதை சொல்லில் அடங்காத அளவுக்கு ஒரு கலவையான மிக்சர்லையும் நீங்க இமோஷன்ஸ் ஃபீல் பண்ணலாம். ஸோ பெண்களுக்கு கிட்டத்தட்ட அந்த வயதுக்கு வரும் அந்த முன்னால இருந்தே they become emotional. இது ஆண்கள் எல்லோரும் புரிந்து வைத்துக் கொள்ளணும், அம்மா அப்பா புரிந்து வைத்துக் கொள்ளணும், எஸ்பெஷலி ஒரு அம்மா புரிந்து கொள்ளணும். சரியா? தேவையில்லாம எதுக்குன்னே தெரியாது அழுவாங்க, எதுக்குன்னே தெரியாது ஜாலியா இருப்பாங்க, திடீர்னு துள்ளி குதிப்பாங்க, திடீர்னு சுருண்டு உளுந்துருவாங்க. இது எல்லாமே நார்மல். ஆண்கள் ஒரு இமோஷனல், அவங்களுக்கு வேரியேஷன்ஸ் இப்படி இருக்குதுன்னு வைங்க. பெண்களுக்கு எப்படி இருக்கலாம்? இதுவே இப்படி கூட இருக்கலாம். பெரிமெனோபாசல் விமனுக்கு இன்னும் இந்த ஸ்விங்ஸ் நிறைய இருக்கலாம். டிப்ரெஸ்டா இருப்பாங்க, திடீர்னு தெரியாது சிரிப்பாங்க. Yes, including me, I have passed through these stages. அதுக்கப்புறம் ப்ரெக்னன்சி, பிரஸ்ட் ஃபீடிங், இதுல எல்லாம் அவங்களால ஸ்ட்ரைட்டா திங்க் பண்ண முடியாது, லாஜிக்கலா திங்க் பண்ண முடியாது. அப்போ அந்த பிரெயின் தன்மைக்கு பேபி பிரெயின் பாங்க. எப்படி ஒரு குழந்தை திடீர்னு அழும், திடீர்னு கத்தும், திடீர்னு சிரிக்கும், எதுக்குன்னே தெரியாதுல்ல. ஒரு வயசு குழந்தை எதுக்கு சிரிக்குது அதுக்கு சொல்ல தெரியுமா? நமக்கும் கண்டுபிடிக்க தெரியுமா? எதுக்கு சிரிக்குது, எதுக்கு அழுது, எதுக்கு உம்முன்னு மூஞ்ச தூக்கி வச்சுக்குது, எதுக்கு பிடிவாதம் பிடிக்குது, தெரியாது. ஸோ அதே மாதிரி இமோஷன்ஸும் அப்படித்தான். ஸோ விமனுக்கு அவங்க ஸ்ட்ரைட்டாக அவங்க ஒரு திங்கிங் கெப்பாசிட்டியோட இமோஷனல் கண்ட்ரோலோட இருக்கிறது ரொம்ப கஷ்டம். Because அவங்க உடம்பில் உள்ள அந்த ஹார்மோன்ஸ் அப்படிதான் செய்யும். ஸோ இதையும் தாண்டி வருகிற பெண்கள் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. ஆனால் பார்ட் ஆஃப் பெண்மை, த இமோஷனாலிட்டி வந்து பார்ட் ஆஃப் பெண்மை, அதையும் நம்ம மறக்கக்கூடாது. ஓகே.